எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். மேடம் எங்கேயாச்சும் இருக்கா சொல்லுங்க, இருந்தா எல்லாரும் போவோம்.
இல்லை, நானும் தேடிட்டு தான் இருக்கேன், நீயே சொல்லிடுமா.
எல்லாரும் சொல்றாங்க நாங்க படுத்தோன்னே தூங்கிடுறோம், படுத்தோன்னே தூங்கிடுறோம். ஏன்னா தூக்கத்தை குத்தகைக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா படுத்தோன்னே தூங்குறதுக்கு? சென்னைக்கு நானும் எங்க கல்லூரியில இருந்து ஒரு மேடமும் போயிருந்தோம் கான்ஃபரன்ஸ்க்காக. போறப்ப அந்த வராண்டாலையும் அந்த காம்பவுண்ட் சுவர்கிட்டையும் பார்த்தோம்னா ஏழைகள் மேடம் அப்படியே படுத்திருக்காங்க, வரிசையா படுத்திருக்காங்க. அதுல 4 குழந்தைங்க படுத்திருக்குது. கிழிஞ்ச போர்வை, 4 குழந்தைக்கும் அந்த ஒரு போர்வை தான் மேடம். ஒரு குழந்தை அந்த பக்கம் இழுக்குது, ஒரு குழந்தை இந்த பக்கம் இழுக்குது. அதனால நிம்மதியா தூங்க கூட முடியல. அப்படி இருக்கும்போது அன்றாடம் காட்சிகளாக இருந்தாலும் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் எப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல.
ஒரு போர்வையை வேணா போத்திக்கிறதுக்கு இடம் இல்லாம அந்த கிழிஞ்ச போர்வைய அந்த குழந்தை அந்த பக்கமும் இந்த குழந்தை இந்த பக்கமும் இழுத்திருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் அந்த ஏழை குடும்பத்துல என்ன நடக்கும் தெரியுமா? அந்த கிழிஞ்சு போன போர்வைய ஒரு குழந்தைக்கு போத்தி விட்டுட்டு இன்னொரு குழந்தைக்கு தன்னுடைய கைத்தறி சேலையை எடுத்து போர்த்தி விடுவாள் அந்த தாயி. அங்கதாங்க சந்தோஷம் இருக்கும்.
டெய்லியும் சம்பாதிக்கிறத வச்சு நாங்க சந்தோஷமா வாழ்றோம் அப்படின்றீங்க. எங்க வீட்டு பக்கத்துல மேடம் ஒருத்தர் 100 ரூபாய் சம்பாதிக்கிறார் டெய்லியும். டாஸ்மாக் ஓபன் பண்ணோடனே போயிருவாரு. சரக்கு 60 ரூபா, சைடிஸ் 40 ரூபா. ஏன்னா இன்னைக்கு சரக்கு விலையை விட சைடிஸ் விலை அதிகமாகி போயிருச்சு இல்லைங்க. தண்ணி அடிச்சுட்டு வந்து வீட்டுல பொண்டாட்டியை அடிக்க பிள்ளைய அடிக்க கம்முன்னு படுத்துங்க வேண்டியதானே. ஹே நாங்கெல்லாம் அப்பயே அந்த மாதிரி, இப்ப எல்லாம் சொல்லாவா வேணாம் டயலாக் வேற. இந்த சத்தத்தை கேட்டு அடுத்தவன் பக்கத்து வீட்டுக்காரன், ஏத்து வீட்டுக்காரன், அடுத்த வீட்டுக்காரன் எவனும் சந்தோஷமா இருக்க முடியல. இதுல எங்க இருக்கு சந்தோஷம்? ஒரு கவிஞர் அழகா சொல்லுவார், பஸ்ஸுக்குள் இடிபாடு, பக்கத்தில் தடிமாடு, பண்பாடு படும்பாடு, இங்கே பெண்பாடு பெரும்பாடு. பஸ்ல போற பெண்கள் எல்லாம் எத்தனை பேர் இடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கான். அதெல்லாம் பார்த்து சந்தோஷமா பெத்தவங்க, ஐயோ என் பொண்ணை பக்கத்து வீட்டுக்காரன் பஸ்ல போகும்போது இடிச்சுட்டு எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு ஜார்ஜ் புஷ் மாதிரி அறிக்கை விடுவாங்களா? இல்ல, ஐயோ என்னுடைய பெண் வேலைக்கு போயிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் பாதுகாப்பா வருவாளான்னு சொல்லி உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கிற பெத்தவங்க எத்தனை பேர் இருக்கீங்க இன்னைக்கு இந்த அரங்கத்துல சொல்லுங்க பார்க்கலாம். தன்னுடைய வறுமையை போக்கிக்கிறதுக்காக தாம் பெத்த பிள்ளைகளை பிஞ்சு விரல்களால் நீ பஞ்சு பொதி அமுக்கு, உன் சின்ன கைகளால் நீ தீப்பெட்டி அடுக்குன்னு தொழிற்சாலைக்கு வேலைக்கு அனுப்புற எத்தனை பெத்தவங்க இருக்கீங்க இன்னைக்கு? நீங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? தலைவாரி பூச்சோடி பள்ளிக்கு போன்னு சொல்ல வேண்டிய ஒண்ணு வேலைக்கு அனுப்புறோம்னு சொல்லி வருத்தம் தான் மேடம் படுவாங்க, சந்தோஷப்பட மாட்டாங்க. அடுத்து பார்த்துட்டோம்னா melthattu makkal. ஒரு பழமொழி சொல்லுவாங்க எங்க ஊர்ல, ரப்பு ரயில் ஏறிச்சான் திமிரு டிக்கெட் வாங்குச்சான். இது அவங்களுக்கு நல்லா பொருந்து மேடம். அது பணம் இருக்குது இருக்குது அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் செஞ்சிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க அவங்க. சந்தோஷத்தை மட்டும் ஆனால் அவங்களால வாங்க முடியாது மேடம். தெரிஞ்ச ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரே ஒரு ஆண் குழந்தை மட்டும்தான். ரொம்ப நல்லா படிக்க வச்சு எம்இ படிக்க வச்சாங்க, எல்லாமே படிக்க வச்சாங்க. ஃபாரின் போகணும்னு ஆசைப்படாது. நம்ம தான் எல்லாரும் சந்தைக்கு போனா நிறைய சந்தைக்கு போகணும்னு நினைப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஃபாரின் போகணும்னு சொன்னானே அவங்களும் ஃபாரினுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அனுப்பி வச்சோன்னே இவருக்கு வந்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு சுகர் வந்துருச்சு. சுகர் வந்தோடனே காலை எடுக்க வேண்டிய சூழ்நிலை. எனக்கு சுகர் இருக்குப்பா, காலை எடுக்கணும்னு சொல்றாங்க, நீ ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போன்னு சொல்றாங்க. ஆனா அப்ப அவர் அங்கிருந்து சொல்றாரு, எனக்கு ஆபீஸ்ல லீவு கொடுக்கல, நான் பணம் அனுப்புறேன் அங்கிருந்து, யாரையாவது வச்சு நீங்க ஆப்ரேஷன் பண்ணிக்கங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்பையும் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு அவர் இறந்துட்டாரு மேடம். இறந்தோடனே ஃபோன் பண்ணி சொல்றாங்க. அப்பயும் அவர் சொல்றாரு, என்னால வர முடியாது, இப்பயும் எனக்கு ஆபீஸ்ல லீவு கொடுக்கலன்னு சொல்லி சொல்றாரு. பணம் பணம்னு வாழ்க்கைய பணத்து பின்னாடியே போயிட்டு இருக்கோம் மேடம். அப்படி இருக்கும்போது அன்புங்கிறத தொலைச்சிட்டு நிக்கிறோம் பாத்தீங்களா? ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு மாளிகைக்குள்ள உள்ள போகணும்னா அதுக்கு அன்புங்கிற சாவி தேவை. அந்த சாவியை இன்னைக்கு நம்ம தொலைச்சிட்டு நிக்கிறோம் பாத்தீங்களா? அந்த வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கைன்னு எப்படி எல்லாராலையும் சொல்ல முடியுது? நிச்சயமா இல்லை மேடம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நடுத்தர மக்கள், upper middle class, lower middle class ரெண்டா பிரிப்பாங்க. அடுத்த வீட்டுல என்ன வாங்கினாலும் நம்மளும் வாங்கணும். வாங்கிடுறாரா? சரி, வாங்கிட்டு அந்த கடனை கட்ட முடியாம அதனால அவர் குடும்பத்துக்கும் சந்தோஷம் இல்லை, அந்த கடன் கொடுத்தா பாத்தீங்களா அவன் குடும்பத்துக்கும் சந்தோஷம் இல்லை, ஆக மொத்தம் யாருக்குமே சந்தோஷம் இல்லை. அதாவது இன்னைக்கு இருக்கிற நடுத்தர குடும்பங்கள்ல வந்து எத்தனையோ பெண்கள் வந்து தன்னுடைய குழந்தைக்கு பால் ஊட்ட கூட முடியாத நிலையில இன்னைக்கு அலுவலகங்களுக்கு போய் வேலை பார்க்கறாங்க. அந்த வழியை இல்லைன்னு சொல்ல முடியுமா மேடம்? நிச்சயமா சொல்லவே முடியாது. அந்த நடுத்தர மக்கள் சந்தோஷமா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்கன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. அப்படி சொன்னாங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? சூரியனும் சந்திரனும் சும்மா இருக்கையில விளக்குக்கு கெட்டுச்சான் விளம்பரம், அப்படிப்பட்டவங்க மேடம். இந்த உலகத்துல யாருமே சந்தோஷமா இல்ல, சந்தோஷமா இல்ல, சந்தோஷமா இல்ல. நன்றி மேடம்.